இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 14-9-2025 ஆவணி 29 செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை. இன்று சப்தமி, ரோஹிணி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மாலை 3:15லிருந்து 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30லிருந்து 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் கீர்த்தி, மிதுனம் சுபம், கடகம் நட்பு, சிம்மம் அன்பு, கன்னி சந்தோஷம், துலாம் வெற்றி, விருச்சிகம் வரவு, தனுசு சுபம், மகரம் கோபம், கும்பம் பாராட்டு, மீனம் திறமை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.